ராம் ராம் ராம். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திம்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, திம்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே, ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே, இம்மையே ராமா இம்மையே ராமா இம்மையே ராமா என்ற இரண்டு எழுத்தினால், இம்மையே ராமா என்ற இரண்டு எழுத்தினால். கம்பராமாயணத்தில் கம்பர் ஒரு கம்பர் துதியில ரொம்ப அருமையாக பாடியிருக்கார். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே. நன்மையெல்லாம் இந்த செல்வமும் நிறைய சுபிச்சு நாளும் ஒவ்வொரு நாளும் வளருமா, நாளும் நல்குமே. திம்மையும் பாவமும் தீயவையையும் பாவங்கள் செய்த பாவங்கள் எல்லாம் சிதைந்து தேயும், எல்லாம் தூள் தூளாக போயிடும் அப்படிங்கிற. ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே, மோட்சம் கிடைக்கும். நம்ம வந்து பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார்னு வள்ளுவர் சொன்னார். அதே போல் ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமேன்னு அவர் அருமையாக அதில் சொல்லியிருக்கார். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திம்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, ஜென்மமும் மரணமும் என்று அதுதான் மோட்சம். இன்னும் மறு பிறவி பெருங்கடல் நீந்திடுறாங்கிற ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே. இது எப்படி வரும் தீரும்? உண்மையே இந்த உலகத்தில் ராமான்னு ரெண்டு பெரிய மந்திரங்கள், ஜபம், ஹோமம் இதெல்லாம் கூட பண்ண வேண்டாம். நீ ராமா என்ற இரண்டு எழுத்தினால்னு அப்படி பாடியிருக்கேன். ஆனால் அதே தான் ஒவ்வொருத்தரும் ஒரு மகரிஷிகள்லாம் ஒவ்வொருத்தரும் பெரியவாழமும் மும்மூர்த்திகளில் ஒருவரான போதேந்திராலும் என்ன பண்ணின, அவர் பகவத்பாதா சங்கராச்சாரிய மகா சங்க காஞ்சி காமக்கோடி பீடாதிபதியாக இருந்தவர். அவர் என்ன பண்ணுறார், இப்போ வந்து பீடாதிபதியாகவும் இருந்துட்டு உலகத்துக்கு ராமநாம மகிமையை பிரபல்யப்படுத்தி ராமநாம மகிமையை பெருமைப்படுத்தினார். கம்பர் சொல்கிறது தான் அவரும் சொல்லியிருக்கார். ராம என்ன சொல்லியிருக்கார், ராம ராம ராம. அங்கே போனால் கா கோவிந்தபுரத்தில் அவர் போதேந்திர மடத்தில் ராம ராம ராமான்னு தான் பிரதட்சணம் பண்ணிட்டு இருக்கோம். இன்றைக்கும் அது வந்து அவர் வந்து இது ஜீவசமாதி அடைஞ்ச இடம் அந்த போதேந்திரா மடம். அது என்ன பண்ணியிருக்கார் அவர் அப்படியே வந்து ஆத்தாங்கரையில் அந்த ஆத்தாங்கரையில் காவிரி ஆற்றுல வீர சோழன் அரும்பாங்க அதுக்கிட்ட காவேரி ஆற்றுல இவர் மணலில் சாயந்தர நேரத்தில் இந்த ஆடு மாடு மேய்க்கிறவா அவெல்லாம் விளையாண்டு இது பண்ணி ஆடு மாடு மேய்ச்சிட்டு இங்கே வயலில் இந்த மண் இல்லாத நேரம், மணலில் தண்ணி ஜலம் இல்லாத நேரத்தில் எல்லோரும் இருந்துருந்தாலாம். அப்போ கூப்பிட்டு பசங்கள்லாம் அந்த ஆடு மாடு மேய்க்கிற பையங்கள்லாம் குழி நோண்டுன்னாராம். குழி நோண்டுனோன்னு அதுக்குள்ளே குழியை மூடி உள்ளுக்குள்ளே அவர் இறங்கிட்டு இந்த மண்ணை போடுன்னாராம். மண்ணை போட்டு மூடிட்டாராம். ஏ ஐயர் பாவாட்டு மூடிட்டேன்டா காணுண்டா காணுண்டான்னு பசங்கள்லாம் சொல்லியிருந்தாராம். திருப்பி ஒரு பார்த்தா அஞ்சு நிமிஷம் கழிச்சு வேற ஒரு இடத்துலேருந்து ஏந்துன்னு வந்தாராம். அவர் அவ்வளோ ஒரு பராக்கிரமமாக சித்து வேலைகள் எல்லாமும் அவருக்கு அவர் தெய்வானுகிரகமாக இருந்ததுனால தெரிஞ்சுதான். அப்படி இருக்கிறத சாயந்தரம் ஆயிடுச்சு, விளையாண்டு இருக்கோ போட்டு மண்ணை மூடிட்டு போயிட்டானாம். அந்த இடத்துலேயே அவர் ஜீவ சமாதி ஆனதாகவும் அவ இன்றைக்கும் அவரோட வரலாறுல சொல்லியிருக்கா. அப்படி ஆயிருக்கும் போது என்ன ஆயிடுறது, ஒரு நாளைக்கு சத்குரு சுவாமிகளோட கனவுல வந்து அப்போ சொன்னதாகவும், சத்குரு சுவாமிகள் அப்படியே முட்டி போட்டே ரோட்டில் நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எங்கே ராமநாமா ஒழிக்கிறதோ அங்கே தான் என்னோட இது இருக்குது, சமாதி ஜீவ சமாதி அப்படின்னு சொல்லி அப்படியே அவர் தவந்து தவந்து காலை கீழே வச்சுன்னு முட்டி போட்டுட்டே வந்ததாகவும் அந்த மருத சத்குரு சுவாமிகள் ஒரு இடத்துல வந்து அந்த கோவிந்தபுரத்தில் அந்த இடத்துக்கிட்ட வந்தால் ஆத்தாங்கரை, ஆத்தாங்கரையில் ராம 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 ராமன்னு ராமநாமா ஒழிக்கிறது தான். ஆஹா, இதுதான் அவர் போதேந்திரர் சொன்ன இடம், கரெக்டான இடம் அப்படின்னு சொன்னோன்னே அவருக்கும் மனசில் தோணி அது சகுனம் சரியாக பட்டோன்னே, இல்லைடா ஆறு ஓடுறது என்ன பண்ணுறது அப்படின்னு சொன்னால் சரபோஜி மகாராஜான்னு நினைக்கிறேன். இப்போ அவர்கிட்ட போய் இவர் முறையிடுறார் மருதானூர் சத்குரு சுவாமிகள். சத்குரு சுவாமிகள் இப்போ போய் முறையிடுறார் மருதானூர் சொல்கிறார். அவர் மருதானூரில் இருந்திருக்கா, அவர் திருவிசலூர்லேயே அவர் பிறந்த ஊரே திருவிசநல்லூர் தான். அவர் போய் சொன்னோன்னே ராஜா அப்படியா, அந்த காலத்தில் ராஜா வந்து ஆன்மீகத்தையும் சனாதனத்தையும் வளர்த்தா, கோவில்கள்லாம் நிறையா கட்டினா, நிறைய வழிபாடு செஞ்சா, அதில் வழிபாடு சிவாச்சாரியாருக்கும் இதுக்கும் நிறையா செஞ்சா, கோயிலுக்கு எண்ணிலடங்கா இதை செஞ்சா வாழலாம் வளர்த்தா, தர்மம் நிறையா வளர்ந்தது, வேதங்கள் நிறையா ஓங்கிட்டு, வேதங்கள் சொல்லாமல் இருப்பான். இப்படியும் பார்த்தீங்கன்னா ஆதீனங்கள் எல்லாமே இந்த தர்மங்களை வளர்க்கறதுக்கு ரொம்ப பாடுபடுவா. அவள் தர்மத்தை சொல்லி கோவிலில் வந்தால் அந்த எல்லா மந்திரங்களையும் சொல்லி கொடுக்கணும்னு அவள் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி சுவாமி தரிசனம் பண்ணிட்டு போவாள். இப்படியும் ஒவ்வொரு மடாதிபதிகள் எல்லாமே அப்படி இருக்கிறச்ச அது பண்ணணும். அப்படிங்கும்போது இவர் ராமநாமா சொல்லி இந்த ராமநாமா கண்டுபிடிச்சி இதுதான் சொன்னோன்னே, ஆறு தானே ஓடுறது பரவாயில்ல, இந்த இடத்துல நீங்கள் ஒரு நினைவாக ஒரு கோயிலுக்கு கட்டிக்குவோம், அதுக்கு உதவி வேண்டியது தரேன்னு சொல்லி சின்ன கோயில் அங்கே கட்ட சொல்லி அந்த ஆற்றை என்ன பண்ணாரா அப்படி அப்படி பெண்டாக அப்படி அந்த அந்த இதுக்கு டிஸ்டர்ப் இல்லாமல் இடத்த விட்டு கொஞ்சம் நகர்த்தி வளைஞ்சி கட்டி விட்டாராம். அப்போல்லாம் ராஜாவால் அந்த காலத்தில் முடிஞ்சுது. சனாதனத்தையும் நான் தர்மி ஹிந்து தர்மத்தையும் பகவத் கைங்கரியத்தையும் நிறைய அவள்லாம் செஞ்சுட்டு வந்திருக்கா. இன்றைக்கி ஒவ்வொரு தஞ்சை மாவட்டத்தில் கும்பகோணத்துலேயே இருக்கட்டும், சுற்றி சரௌண்டிங்ஸில் இருக்கிற எல்லா கோவில்களும் பார்த்தீங்கன்னா கல், கருங்கல், ஒரு கருங்கல் இப்போ ஒரு கிரைண்டர் வாங்குறதுனா ரெண்டாயிரம் மூவாயிரம் ஐயாயிரங்கிறான். அதை கொத்துறதுனா உருக்கி தேஞ்சி இதுவாக மழுங்கி போயிடுச்சுன்னா அதை திருப்பி கொத்துறதுக்கு அதுக்கு கூலி கேட்டால் அதுக்கு ஒரு ஆயிரரூவா எழுநூறுவா எண்ணூறுரூவாங்கிறான். அப்பேற்பட்ட அந்த காலத்திலே கருங்கல்லெல்லாம் கொண்டு வந்து கருங்கல் திருப்பணி பண்ணி நாலு மூணு பிரகாரங்கள்லாம் பண்ணி எவ்வளவு கோயில் கட்டியிருக்கா. இதெல்லாம் நம்மளோட வரலாறு. கோயில்கள்லாம் சிதலமடைய விடக்கூடாது. இதெல்லாம் நான் வந்து தர்மத்தை பற்றி பேசுறதுக்கு வரேனே வெளிய யாரையும் குறை சொல்கிறதுக்காக இது பேசலை. அந்த கோயில்கள்லாம் அப்படி கஷ்டப்பட்டு அவள்லாம் கஷ்டப்பட்டதோட இல்லை, அது கொண்டு வந்து குறுநில மன்னர்கள் தோற்று போனவன் எல்லாரையும் விட்டு ஆள் படையை விட்டு தூக்கின்னு வர சொல்லி கட்டியிருக்கா. இன்றைக்கி தஞ்சாவூர் பெரிய கோயில் என்றென்றும் அது உலக பிரசித்தி பெற்று யுனெஸ்கோ அந்த அவார்டெல்லாம் நிறையா அது வாங்கியிருக்கு. அது வந்து தொல்வியல் தொல்பொருள் ஆற தொல்பொருள் துறையில் அதை அதோட துறை கண்ட்ரோலில் அவள் வச்சுட்டு இருக்கா. சில கோயில்களெல்லாம் அதுக்கு பெயிண்ட்டு கீண்டு அடிக்காமல் இயற்கையாக அதை பாதுகாத்துன்னு வரா. அதேமாரி ஒவ்வொரு கோவில்களும் நான் இப்போ வந்தது வந்து என்ன ஒரே எவ்வளோ எவ்வளோ டன்னுன்னு தெரியல, சம்திங் ஏதோ வெயிட்டு சொல்லுவாங்க, கரெக்டாக ஞாபகம் இல்லை. அவ்வளோ டன் வெயிட் உள்ள ஒரு கருங்கல்ல உயரக்க கோபுரமாக வச்சுருக்கா. அதோட நிழல் விழாமல் கட்டியிருக்கா. ராஜாராஜ சோழனாகட்டும், பின்னாடி வந்த ராஜேந்திர சோழன், கங்கை கொண்ட சோழபுரத்தில் இன்றைக்கும் ஐப்பசி அமாவாசை அன்றைக்கி மகாபெரிவா சொல்லி நீங்கள் நூறு மூட்டை அரிசி அண்ணாதா சுவாமிக்கு அபிஷேகம் அன்னாபிஷேகம் பண்ணி லட்சம் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான வரா. அந்த கோயிலெலாம் வந்து இதில் இருந்தாலும் தொல்லியல் துறையில் வச்சுருந்தாலும் நல்லா இன்னும் கொஞ்சம் பிரகாசமாக எப்போதும் சுற்றுலா பயணிகள்லாம் வந்து பார்த்து தரிசனம் பண்ணுற மாதிரி வைக்கணும். அதோட சில பேர்லாம் அதுக்கப்புறம் முடிஞ்சதுக்கப்புறம் விளக்கே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தா விளக்குகள்லாம் நிறையா போட்டு அங்கே எப்போதும் பிரகாசமாக இருக்கணும். கோயில்களுக்கு நிறையா செய்யணும். எதுக்கு சொல்ல வரேன், இந்த போதேந்திராவை கண்டுபிடிச்சி இதுக்கு அவருக்கு வந்து இந்த இடத்த இவர் சொன்னோன்னே அந்த ராஜா வந்து அந்த காலத்தில் அந்த ராஜா கட்டி கொடுத்தானாம், நீ இதை வச்சுங்கன்னு சொல்லி ஆற்றை வெட்டி அண்ணன் பக்கமாக விட்டானாம். அவர் வந்து ராமநாம மகிமையை தான் சொல்லியிருக்கார். அவர் போதேந்திரால் சொன்னதை விட யார் சொல்ல போகிறா? அப்பேற்பட்ட இதே தான் கம்பராமாயணத்துலையும் கம்பர அவள்லாம் எல்லாரும் ஒவ்வொருத்தரும் அவ வாழ்க்கை அவ அவ காலத்தில் பாடினாலும் சுவாமி பக்தியையும் ராமநாமாவையும் அவ்வளோ மகிமையாக அதில் இருக்க. ராம ராம ராமன்னு சொன்னாலும் அவ்வளோ மகிமையை சொல்லியிருக்கார். அதனால தான் இவர் கம்பர் ரொம்ப அருமையாக பாடியிருக்கார். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, இம்மையும் பாபமும் சிதைந்து தேயுமே, ஜன்மமும் மரணமும் இன்றி தீருமே, இம்மையே ராமா என்ற இரண்டெழுத்தினால் ஜெய ஜெய ராமா ஜெய ரகுராமா சீதாராமா அனந்த ராமா அனந்த ராமா அயோத்திய ராமா அயோத்திய ராமா தசரத ராமா தசரத ராமா கல்யாண ராமா கல்யாண ராமா பட்டாபி ராமா ராமா ராம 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 ராம். ராஜா ராமச்சந்திரமூர்த்திக்கு மனுஷாளுக்கெல்லாம் நிறையா குறை நிறைகள்லாம் இருக்குது. எல்லாத்தையும் தீர்த்து இருக்கணும். வியாதி வைக்கெல்லாம் யாருக்கும் இல்லாமல் இருக்கணும். மேலும் மேலும் இப்போ வந்து உணவு பழக்க வழக்கங்கள் மாறுறதுனால வியாதிகள்லாம் நிறையா பெருகிறது. வைத்தியம் ரொம்ப போயிட்டுருக்கு. எல்லாத்தையும் குறைச்சி எல்லாருக்கும் நல்லபடியாக உடல் நலமும் ஆரோக்கியமும் இருக்க பிரார்த்திச்சுக்கிறேன் இந்த காலை வேளையில். அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். ராம ராம. ராமரோட அருளால் எல்லோரும் நன்னா இருக்கும். நன்றி.